ஆர்எஸ்எஸ் அமைப்பு பதிவு செய்யப்படாத அமைப்பு, அவங்க வரியே கட்டுறதில்ல. ஆனால் அமெரிக்காவில் உள்ள ஒரு லாபிங் செய்யக்கூடிய நிறுவனத்துக்கு மூணு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. இப்ப இந்த நெட்வொர்க்கெல்லாம் எப்படி இயங்குது? பாபர் மசூதி இடிப்புக்கு எப்படி பணம் வந்துச்சு? குஜராத் இனப்படுகொலைக்கு எப்படி பணம் வந்துச்சு? பல்லாயிரக்கணக்கில் வந்து போறக்கூடிய ஒரு ஊர்ல இன்னைக்கு அதை ஒரு பிரச்சனைக்குரிய இடமா மாத்திட்டாங்க. விஜய், செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரும் பின்னாடி போயிட்டாங்க. bjp வந்து முன்னாடி ரோல் பண்ற மாதிரி வந்துருச்சு. அவர்களின் திட்டம் என்பது சிக்கந்தர் தர்காவை இடிப்பது, அதுல எந்த சந்தேகம் கிடையாது. தர்கா பகுதியை பயன்படுத்தாமல், தர்கா சொத்தை பயன்படுத்தாமல், அந்த படியில பயன்படுத்தாமல் அங்க போகவே முடியாது. கந்தர்மலை அப்படின்னு ஹெச்ராஜா வச்சு ஒரு படம் எடுத்துக்கிறாங்க. அந்த படத்துல அந்த அந்த பகுதியில் சாப்பிட்ட இளைஞர்களை இந்த இஸ்லாமியர்களை போய் தாக்குற மாதிரி எல்லாம் காட்சிகள்லாம் வருது. இஸ்லாமிய தர்கா பிரச்சனை கிடையாது, கோயில் நிர்வாகத்துக்கும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புக்கான பிரச்சனை. இந்து மக்களுக்கு எதிராக இருக்காங்கன்னா என்ன எதிராக இருக்கிறாங்க? உண்மையிலேயே இந்து மக்களுக்கு எதிராக இருக்க கட்சி யாருன்னா bjp தான். இந்துல அம்பானி அதானி இந்தை தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து வகுத்தல் அடிச்சு இவங்க கொடுக்குறாங்க.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
madhimugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோட வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
திருப்பரங்குன்றம் தீபம் இந்த விவகாரத்தை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. குறிப்பா நூத்தி எழுபத்தைந்து தர்காக்களை இடிப்பதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய நோக்கம், அதுக்காக ஒரு சதி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் அளிச்சிருக்கீங்க. இந்த புகாருக்கான ஆதாரம் என்ன?
அதாவது ரீக்ளைம் டெம்பிள்ஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டு நான் கையில் வச்சிருக்க வெப்சைட், இது நெட்டில் யாருனாலும் போய் பார்க்கலாம். அதில் எந்தெந்த இந்தியா முழுவதும் எந்தெந்த இடங்களை மறுபடியும் கேட்டு போராட்டம் பண்ணி இல்லை கேஸ் நடத்தி வாங்கி மாற்றணும் அப்படின்றத பொறுத்து கிட்டத்தட்ட அவங்க குறிவச்சிருக்க இடங்கள் அப்படின்னு எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டா ஒரு லட்சம் போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு மேலான மானுமெண்ட்ஸ் இன் ரூயின்ஸ் ஒரு லட்சத்துக்கு மேலே. இதை எடுத்தா பத்து மில்லியன் பேருக்கு மேலே வேலை கிடைக்கும், ஒரு பில்லியனுக்கு மேலே வெல்த் ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டு இதில் என்னென்ன ப்ராஜெக்டு அப்படின்றது குறிப்பாக டெல்லியில், ஆக்ரா, இப்படி பல்வேறு இடங்கள் உள்ள முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் குறிப்பிட்டு இதை பூரா திரும்ப எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு இடம்தான் இருபத்தி எட்டாவது இடமா இருக்கிறது தான் மதுரையில் Thiruparankundram Sikandar Masjid Masjid on the top of the hill. மதுரையில் கோரிப்பாளையம் இருபத்தி ரெண்டாவது இடத்துல கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய தர்கா. இந்த ரெண்டும் மதுரையில் வந்து குறி வச்சிருக்கிறாங்க. இப்படி நாடு முழுவதும் ஏராளமான இடங்கள், ஒன்று ரெண்டு கிடையாது. இந்த அந்த மேப்ல போட்டிருக்காங்க பாருங்க, இந்தியா படத்துல இவ்வளவு இடங்களை குறி வச்சிருக்கிறாங்க. இப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு இடங்கள் அவங்க பேரே போட்டு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு மசூதிகளை வந்து ரீக்ளைம் பண்ணணும் அப்படின்னு. அதுல முக்கியமா தாஜ்மஹால். தாஜ்மஹால் என்ன சொல்றாங்கன்னா தேஜோ மகாலயா சிவன் டெம்பிள்.
ஓகே, தாஜ்மஹாலுக்குமே இவங்களோட டார்கெட் இருக்கு.
தாஜ்மஹால் ஆமா, தாஜ்மஹால் அது டெம்பிளா இருந்துச்சு, மகாலயா சிவன் டெம்பிளா இருந்துச்சு, அதனால அது திரும்ப வந்து மீட்கணும். அதுக்கப்புறம் குதுப் மினார், உலக புகழ்பெற்ற குதுப் மினார் பில்டிங்கை வந்து ஸ்ரீ விஷ்ணு ஹரி டெம்பிள் அப்படின்னு போடுறாங்க, அதான் மாத்தணும் அப்படின்னு. அடுத்து அஜ்மீர் தர்கா. அஜ்மீர் தர்கா ராஜ் ராஜஸ்தான்ல எல்லாருக்கும் தெரியும், அதை வந்து எடுக்கணும். இதே போல நிறைய இடங்கள் நார்த் இந்தியாவில். இங்கே பொறுத்தவரை மெயினாக இந்த ரெண்டு இடம், அதோட ஒரு ச திட்டத்தோட ஒரு அங்கம்தான் இங்கே இப்போ வந்து திருப்பரங்குன்றத்தில். இவங்க இன்னைக்கு நேரத்தில் இல்லை, கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக இவங்க அதில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வேலை செஞ்சு தொடர்ச்சியாக இது பண்ணி தான் இந்த வருஷம் கரெக்டாக டிசம்பர் கடைசியிலேருந்து அவங்க பிரச்சனையை துவங்கினாங்க. துவங்கி இப்போ இப்போ வந்து அந்த ப்ராஜெக்டோட அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறாங்க. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி எழுபத்தஞ்சு தர்கா மசூதி, ஆந்திராவில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, டெல்லியில் எழுபத்தி ரெண்டு, பீகாரில் எழுபத்தி ஏழு, குஜராத்தில் நூற்றி எழுபது, ஹரியானாவில் எழுபத்தி ஏழு, கர்நாடகாவில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, காஷ்மீரில் ஐம்பத்தி ரெண்டு, மத்திய பிரதேஷ் நூற்றி ஐம்பத்தொன்று, மகாராஷ்டிராவில் நூற்றி நாற்பத்தி மூணு, ராஜஸ்தானில் நூற்றி எழுபது, உத்தரப்பிரதேசத்தில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, வெஸ்ட் பெங்காலில் நூற்றி ரெண்டு, மொத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு. இது வந்து துவக்கப்பட்டியல் தான், இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வெப்சைட்ல கு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வெப்சைட்டோட பேர் ரீக்ளைம் டெம்பிள் டாட் காம். கேரளாவோட ஒரு அட்ரஸில் அது பதிவாயிருக்கு. அதில் இருக்க மொபைல் எண் மொபைல் நம்பர் வந்து double eight four eight two three seven three five two.
அப்புறம் இமெயில் ஐடி கொடுத்துருக்குறாங்க. இது எங்கே பதிஞ்சிருக்குன்னு நம்ம தேடி பார்த்தோம்னா கரிபியன் தீவில் இருக்கக்கூடிய பகாமாஸ் நாட்டில், கரிபியன் கடல்ல இருக்கக்கூடிய பகாமாஸ் நாட்டிலேருந்து இது பதிவாயிருக்கு. இப்போ நம்மளுக்கு இந்த இப்போ இது மாதிரியான ப்ராஜெக்டுக்கு வந்து எங்கேருந்து பணம் வருது, ஒரு சர்வதேச நெட்வொர்க் இருக்குதா, இதெல்லாம் அரசாங்கம் விசாரிக்கணும் அப்படின்றதான். இப்போ ரீசெண்டாக ஒரு செய்தி கூட வந்துச்சு, ஆர்எஸ்எஸ் அமைப்பு பதிவு செய்யப்படாத அமைப்பு, அவங்க வரியே கட்டுறதில்லை, ஆனால் அமெரிக்காவில் உள்ள ஒரு லாபிங் செய்யக்கூடிய நிறுவனத்துக்கு மூணு கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. அவங்க வெப்சைட்ல அதை குறிப்பிட்டு ஜூனியர் விகடன்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்தி வந்துருச்சு. அந்த நிறுவனம் அமெரிக்காவில் அரசியல்வாதிகளை எம்பி எம்பிக்களை வந்து லாபி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அங்கே லாபிங் வந்து லீகலி அலௌடு. அதே நிறுவனம் தான் பாகிஸ்தான் அரசுக்கு லாபி பண்ணுது. அந்த நிறுவனத்துக்கு ஆர்எஸ்எஸ் பணம் கொடுத்து அவங்களுக்கு லாபி பண்றதுக்காக கொடுத்துருக்குறாங்க. இதை அவங்க வெப்சைட்லேயே போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வரை ஆர்எஸ்எஸ் மறுக்கலை. இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு வரியே கட்டுறதில்லை. அப்போ இவ்வளோ பணம் எங்கே வருது? டெல்லியில மிகப்பெரிய ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்க. ஒரு பதினாறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இடத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு, பல லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க. இப்போ இப்போ இந்த நெட்வொர்க்கெல்லாம் எப்படி இயங்குது? பாபர் மசூதி இடிப்புக்கு எப்படி பணம் வந்துச்சு? குஜராத் இனப்படுகொலைக்கு எப்படி பணம் வந்துச்சு? இன்னைக்கு வந்து இங்க திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு ஓராண்டா வரிசையா முதல்ல வந்து இவங்க ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கான போராட்டம் பண்ணாங்க. அப்ப சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு கற்பனையான ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் முருக பக்தர்கள் மாநாடு, இப்ப கார்த்திகை தீபம், தொடர்ச்சியா வழக்கும் அதுக்கான இயக்கங்களும் போராட்டமும் இப்படியே கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபண்டிங் இதுக்குள்ள வந்து இருக்கு. ராம ரவிக்குமார் சாதாரண ஆளு, அவரு அவரை முன்னிறுத்திக்கிட்டு பெரிய அளவுல ஒரு நெட்வொர்க் செயல்படுற மாதிரி தெரியுது. அதனால நான் மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்துல நேற்று முன்தினம் புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகாரின் மீது விசாரித்து தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இவங்க சர்வதேச நெட்வொர்க் என்ன அப்படின்றத பிடிக்கலாம். இன்னொன்று தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த இடங்களில் வன்முறை பரவாமல் தடுக்கலாம். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றம் இன்னைக்கு போனீங்கன்னா டெய்லி ஐம்பது போலீஸு போட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க டியூட்டி மாற்றி கிட்டத்தட்ட நூற்றம்பது போலீஸ் அங்கேயே டெய்லி இருக்க வேண்டியிருக்கும். இதுதான் நிலைமை. ஒரு ப ஒரு மிகப்பெரிய ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள் இப்படி பலரும் பல்லாயிரக்கணக்கில் வந்து போறக்கூடிய ஒரு ஊர்ல இன்னைக்கு அதை ஒரு பிரச்சனைக்குரிய இடமா மாத்திட்டாங்க. இதே போல திண்டுக்கல் மாவட்டத்துல ரெண்டு இடம் கிறிஸ்தவர்கள் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல இதே போல கார்த்திகை தீபம் ஏற்றுவோம், அன்னதானம் போடுவோம் அப்படின்னு அங்கேயும் பிரச்சனை. இப்படி பல இடங்கள்ல இப்பயே ஒரு ஆறு ஏழு இடத்துல இந்த கார்த்திகை தீபத்தை ஒட்டி சங் பரிவார அமைப்புகள் பிரச்சனை கிளப்பியிருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவருக்கு எதிராக. இதை பூரா காவல்துறை சரியாக விசாரிச்சா தான் சரியா இருக்கும். தமிழ்நாட்டின் அமைதி என்பது பாதுகாக்கப்படும். இல்லைன்னா தேர்தல் நேரத்தில் இவங்க பெரிய பிரச்சனையை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருப்பரங்குன்றம் பிரச்சனையில இன்னைக்கு கூட அது விளைவு தெரியாது. ஆரம்பத்துல ராமர் கோயில் பிரச்சனையில அப்படி தெரியல. ஆனா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ இது மிகப்பெரிய பிரச்சனையா வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையில தமிழ்நாட்டின் அமைதி சீர்குலைகிறதுக்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கு. எனவே பாபர் மசூதி அனுபவத்திலிருந்து தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று தான் புகார் கொடுத்தோம்.
அஹ் இல்ல சார், இப்போ ஒரு வெப்சைட்ல நீங்க பாத்தீங்க அப்படிங்கறத அடிப்படையா வச்சு நீங்க ஒரு புகார் கொடுத்திருக்கீங்க. ஆனா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூலயே தர்காவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வாதத்தையுமே அவங்க முன்வைக்கலையே.
போன பிப்ரவரி நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி இந்து முன்னணி சார்பில் போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க திருப்பரங்குன்றம் கோயில் முன்னாடி. கோயிலை காக்க, குன்றத்தை காக்க எல்லாரும் வாங்க போராட்டம் பண்ணுவாங்க. ஒரு பதட்டமான சூழ்நிலை இவங்க உருவாக்குறாங்க. மதுரை காவல்துறை ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு, இன்னைக்கு நூத்தி அறுபத்தி மூணு பிஎன்எஸ் தடை உத்தரவு. தடை உத்தரவு போட்டோன்னையும் இவங்க வர்றவங்களை காவல்துறை எல்லா இடத்துலையும் கைது பண்றாங்க. அப்புறம் உயர் நீதிமன்றத்தில் அவங்க வழக்கு போட்டு அந்த வழக்குல நாங்க திருப்பரங்குன்றத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய பழங்காநத்தத்துல போராட்டம் நடத்திக்கிறோம் என்று சொல்லி பழங்காநத்தத்துல போராட்டம் நடத்துகிற போது நாங்கள்லாம் நீதிமன்றத்தில் அவங்க பேசுகிற போது இருக்கிறோம். நாங்கள் பழங்காநத்தம் போராட்டத்தில் வன்முறையை தூண்டும் விதத்திலோ வேற வேற வழியில் தவறாவோ நாங்கள் பேச மாட்டோம். நீதிமன்றத்தில் வாக்குறுதி எத்தனை மணிக்கு கொடுக்குறாங்க? நாலு மணிக்கு. போராட்டம் நடக்குது எத்தனை மணிக்கு? அஞ்சு மணிக்கு. ஒரு மூவாயிரம் பேர் கூடி போராட்டத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு நேராக அங்கே போய் ஹெச் ராஜா என்ன பேசினாரு? திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறிவிடும் என்று நீதிமன்றத்திலே அரசு வழக்கறிஞர்கள் சொல்கிறார்கள். திருப்பரங்குன்றம் கண்டிப்பாக அயோத்தியாக மாறும், திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம், இது தொடக்கம்தான். அயோத்தி இயக்கத்திற்காக லட்சக்கணக்கான உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். சிக்கந்தர் தர்காவை அவர்களே முன்வந்து அங்கிருந்து அகற்றிக் கொள்ள வேண்டும், இஸ்லாமியர்களை அகற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஹெச் ராஜா பேசி அதுக்கு ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கு. அன்னைக்கே கோயிலுக்குள்ள புகுந்து இவங்க பாரதி மாதாக்கு ஜெயன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. இப்ப ஏற்கனவே அவர் திட்டத்தை ஹெச் ராஜா அறிவிச்சிட்டார். அந்த வெப்சைட்லயும் போட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் ரீக்ளைம் பண்ணணும்னு வெப்சைட்லயும் போட்டிருக்கிறாங்க. அப்ப அவங்க வெப்சைட்ல போட்டது. அடுத்து முருக பக்தர்கள் மாநாட்டுல அரசியல் பேச மாட்டோம்னு நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கினாங்க. நேரடியாக அரசியல் பேசினாங்க. அங்க திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது முதல் தீர்மானமா போட்டாங்க.
இப்ப அதன் தொடர்ச்சியா வரிசையா எப்படி நடக்குது பாருங்க. இப்ப இவங்களுடைய திட்டம் அங்க உள்ள சிக்கந்தர் தர்காவை இடிப்பதுதான். அவங்களுக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் அதுலதான் இருக்கு. அதனால அதை கண்டிப்பாக செய்வதை நோக்கி தான் அவங்க நகர்த்துறாங்க. இப்ப பாத்தீங்கல்ல, bjp க்கு ஒரு பக்கம் bjp க்கு எதிராக மக்கள் அணிதிரண்டு நிக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க எதிராக நிக்குது. அதே சமயம் bjp சைட்ல ஒரு கன்சாலிடேட் ஆகுது இல்ல, கொஞ்சம் ஆட்களை வந்து அவங்களும் திரட்டி போராட்டம் பண்ணி bjp ஒரு ஊடக வெளிச்சத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதான் அவங்களுக்கு தேவை. ஊடக வெளிச்சத்தை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். இப்ப விஜய், செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரும் பின்னாடி போயிட்டாங்க. bjp வந்து முன்னாடி ரோல் பண்ற மாதிரி வந்துருச்சு. அப்ப தொடர்ச்சியா அப்படி இருந்துகிட்டே இருந்தா மக்கள் மத்தியில அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது பொய்யை அவங்க பரப்புறாங்க, பொய் செய்தி சொல்றாங்க. அதனால அவர்களின் திட்டம் என்பது சிக்கந்தர் தர்காவை இடிப்பது, அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
இப்போ இதுல வந்து இந்த தர்கா நிர்வாகம் அவங்க என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்க? அவங்க ஏதாவது குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்களா?
அவங்க நீதிமன்றத்துல வழக்கு நடத்தினாங்க, மாவட்ட ஆட்சியரிடம் ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. அந்த இவங்க சொல்ற ஒரு தீபத்தூண் என்று சொல்லக்கூடிய சர்வேக்கள், அது சர்வேக்கள் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் அந்த ஆதாரங்கள் எடுத்து வெளியிட்டாங்க. அந்த சர்வேக்கள் எங்க இடத்துக்குள்ளதான் வருது அப்படின்னு தர்கா தரப்புல சொல்றாங்க. கோயில் தரப்புல இருந்து அவங்க கிளியரா அதை பத்தி சொல்லல. தர்கா எங்க இடத்துக்குள்ள வர்றாங்க, கோயில் தரப்புல இருந்து அவங்க இடத்த நாங்க தான் கவர் பண்ணோம் அப்படின்றத மட்டும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு நீதிபதி திரு இளங்கோவன் முன்பு வருகிற போது கோயில் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்பு வந்துருச்சு, ஆனா இன்னும் எல்லைகளை வரையறுத்து அளந்து எல்லைகளை மார்க் பண்ணல. யாருக்கு எந்த எல்லை, இப்ப மலையில வந்து எல்லை பிரிக்கணும்ல, தர்காவுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தர்கா இருக்கக்கூடிய தர்கா அந்த நெல்லித்தோப்பு என்ற ஒரு இடம், அதுல இருக்க மண்டபம், கொடிமரம், தர்கா இருக்கக்கூடிய உச்சிமலை முழுவதும் தர்காவுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்காங்க. மீதமலை கோயிலுக்கு சொந்தம்.
மலையுமே வந்து தர்காக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
Whole top of the hill where dargah stands அப்படின்ற வார்த்தையே இருக்கு.
அப்போ இந்த தூண், சர்வே தூண் அப்படிங்கிறதுமே தர்காக்கு சம்பந்தமான இடத்துலதான் இருக்கா?
தர்கா தரப்புல என்ன சொல்றாங்க, எங்களுக்கு சொந்தமான இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. கோயில் தரப்புல நாங்க தான் அதை கவர் பண்ணோம்னு சொல்றாங்க. சரிங்களா? அது ஒரு டைட்டில் டிஸ்பியூட் தான். யார் இடத்துல இருக்குன்னு இதுவரை அளக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வழக்குல கோயில் தரப்புல இருந்து அளக்கணும்னு சொல்றாங்க, தர்கா தரப்பு இதை ஏத்துக்கிறாங்க. நீதிபதி இதை அளந்தா தான் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுவரை உச்சிமலை பகுதி அளந்து எல்லை பிரிக்கப்படவில்லை, நெல்லித்தோப்பு என்ற பகுதி மட்டும்தான் எல்லை பிரிக்கப்பட்டு இருக்கிறது. அதனால இது யார் இடத்துக்குள்ள வருன்றதே இதுவரை தெரியல. இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த இடத்துக்கு போறதா இருந்தா தர்கா பகுதியை பயன்படுத்தாமல், தர்கா சொத்தை பயன்படுத்தாமல், அந்த படியில பயன்படுத்தாமல் அங்க போகவே முடியாது.
வேற வழியே இல்லை. இப்ப அதுக்குள்ள சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க போனா என்ன ஆகும் சொல்லுங்க? நார்மலாவே பிரச்சனை. அங்க போனா அங்க இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, இவங்க போவாங்க, கலவரம் வரும்.
இல்ல, இப்போ அவங்க வந்து அது அது மூலமா போகும்போது ஒரு ஒற்றுமை உருவாகும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் உருவாகும், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி வராது அது.
தர்காவை இடிக்கிற நோக்கத்துல ஒரு ஆள் போகிற போது எப்படி ஒரு இணக்கம் வரும்? அதாவது சாதாரண பக்தர்கள் தர்காவுக்கு ஆயிரக்கணக்கில் இப்ப கார்த்திகை தீபம் இந்த நேரத்துல ஆயிரக்கணக்கில் போயிட்டு இருப்பாங்க. வந்தா எல்லாரும் போவாங்க, இஸ்லாமியர்கள், இந்துக்கள், எல்லா மக்களும் போவாங்க. இன்னைக்கு இவங்க பிரச்சனை பண்ணதுனால ஒரு ஆளை கூட மலையில போலீஸ் அனுமதிக்கல. இப்ப தர்கா தர்காவை பராமரிக்கிறதுக்கு ரெண்டு பேர் மட்டும் தான் அங்க இருக்கிறாங்க. அப்படி இவங்க பிரச்சனை பண்ணும் போதே எல்லாரும் போறதை தடுத்துட்டாங்க. இப்ப தர்காவோட முக்கியமான வழிபாட்டு முறை அங்க உள்ள அஹ், சிக்கந்தர் அவர்களுக்கு, அங்க அடக்கமான சிக்கந்தர் அவர்களுக்கு ஆடுகோழி வெட்டி நேர்த்தி கடன் செலுத்துவது இங்க உள்ள மதுரை பகுதியில் உள்ள இந்துக்களும் இஸ்லாமியர்களும் செய்கிற ஒரு வழக்கம். அந்த வழக்கத்தை இவங்க கோர்ட்டுக்கு போய் தடுத்துட்டாங்க. அடுத்து சிக்கந்த் அந்த மலை திருப்பரங்குன்ற மலைன்னு தான் இருக்கு. பழைய ரெக்கார்ட்ஸ்ல அதோட ஒரு பகுதி சிக்கந்தர் மலைன்னு இருக்கு. இவ்வளவுதான் பழைய ரெக்கார்ட்ல இருக்கு. அது என்ன ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு, ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு, அறுபத்தி மூணுல உள்ள ரெக்கார்ட்ல இருக்கு. இப்ப யார் வந்து அதை சிக்கந்தர் மலை நீங்க கேட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிக்கந்தர் மலை திருப்பரங்குன்றம் மலை தானே எல்லாம் சொல்றோம். நான் மதுரையில தான் இருக்கேன். நான் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் மதுரையில இருக்கிறோம். மத்த சிக்கந்தர் மலைன்னு நான் கேள்விப்பட்டதில்லை. இவங்க பிரச்சனை பண்ண போறதா ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரம் சொன்ன பிறகுதான் அது தெரியுது. யாரும் கிளைம் பண்ணல. இல்லாத ஒரு பிரச்சனைய திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாற்ற முயற்சி பண்றாங்க. இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை வச்சு கோர்ட்டுக்கு போய் அன்னைக்கு வந்து அதை தடை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து கந்த கந்தர் மலை அப்படின்னு கச்சராஜா வச்சு ஒரு படம் எடுத்துக்கிறாங்க. அந்த படத்துல அந்த அந்த பகுதியில் சாப்பிட்ட இளைஞர்களை இந்த இஸ்லாமியர்களை போய் தாக்குற மாதிரி எல்லாம் காட்சிகள்லாம் வருது. இப்ப இப்படி வரிசையா இப்படி அவர் நோக்கம் என்பது இஸ்லாமியர்களோடு இணக்கமா போவது கிடையாது. இணக்கமா இவர் பக்தர்களா போனா அவங்க தாராளமா அங்க என்ன எங்க தர்கா கிட்டே வந்து ஏத்துக்குன்னு அவங்க சொல்ல போறாங்க. இஸ்லாமியர்கள் வந்து அந்த மத நல்லிணக்கத்தில் சகோதரத்துவத்தில் வந்து சிறப்பா இருக்கிறாங்க. உள்ளூர் மக்கள் எப்பயுமே அங்க போயிட்டு இருக்கவங்க தான். அவங்க போய் அங்க வழிபடுறத அவங்க எப்பயுமே welcome பண்ணி தான் இருக்கிறாங்க. வரவேற்று அங்க கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து அங்கேயே எல்லாம் இது பண்ணி தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறதுல இவர்கள் நோக்கம் என்பது ஒரு நல்ல நோக்கம் கிடையாதுன்றதான் அதுல பிரச்சனை. அப்படி பண்ணா கூட ஒத்துக்கிற மாட்டான் அரசியலுக்காக.
இப்போ வந்து எண்பது வருஷமா அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் தீபம் ஏற்றப்படுறதா தொல்லியல் துறை சொல்றாங்க. அப்போ அந்த எண்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஏற்றினாங்க? சோ பண்டைய காலத்துல இருந்து அங்கதான் ஏத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆர் எஸ் எஸ் தரப்பினர் சொல்றாங்களே.
அதாவது எண்பது வருஷம் கிடையாது, திருமல் நாயக்கர் காலத்திலிருந்து கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு மேலாக உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் ஏத்துறாங்க. அதுக்கு காரணம் இருக்கு. அந்த கோயிலோட கருவறைக்கு நேர் மேற்பகுதியில் உச்சி பிள்ளையார் கோயிலோட அந்த தீபத்தூண் இருக்கு. கருவறைக்கு மேல் உள்ள தீபத்தூணில் தான் ஏற்ற வேண்டும் என்பது இங்கு உள்ள ஆகமம், பழக்கம், வழக்கம், மரபு. இது அந்த கோயிலோட அர்ச்சகர்கள், ஸ்தானியர்கள், தலைமை பட்டர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இப்ப திருமல் நாயக்கர் காலத்திலிருந்து இங்கதான் ஏத்துனாங்கன்றதுக்கான ஆதாரமா அங்கேயே ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டில் இது குறிக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து நீங்க கார்த்திகை தீப புண்ணியர்கள், புண்ணிய புண்ணியவான்கள் எல்லாம் இங்க தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி அந்த வரிகள்லாம் என்னென்ன இருக்குதுன்றதெல்லாம் எழுத்துப்பூர்வமான ஆதாரமாக தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை நூல்லையும் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில நாகப்பா நாச்சியப்பன் ஒருத்தர் பிஹெச்டி பண்ணியிருக்காரு, அதுலயும் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்தோம். இப்போ முந்நூறு வருடங்களுக்கு மேலாக இங்கேதான் ஏத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்றாங்க பாருங்க, தீபத்தூண் என்று இப்போது எப்ப மூணு வாரத்துக்கு முன்னாடி கேஸ் வரும்போது அழைக்கப்பட்ட சர்வே தூண்ல ஒருபோதும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது கிடையாது. இவர்கள் கார்த்திகை தீபம் அங்கு ஏற்றினார்கள் என்பதற்கான ஒரு சுன் சின்ன துண்டு பேப்பர் கூட கோர்ட்ல கொடுக்கல. ஒரே ஒரு பேப்பர் கொடுக்கல. வெளியில பேசுறாங்க, கோர்ட்ல அந்த பழக்கத்தை கூட அவங்க வந்து நாங்க இவ்வளவு நாள் அப்படி அப்படி கொடுத்திருந்தா என்ன கல்வெட்டு இருக்கா, புத்தகம் இருக்கா, தொல்லியல் ஆதாரம் இருக்கா, செப்பேடு இருக்கா, ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல, கோயில் தல வரலாறு, அந்த இடத்துக்குள்ள ஒரு கல்வெட்டு ஏதோ ஒண்ணு இருக்கணும்ல, எதுவுமே கிடையாது.
அப்ப ஆதாரமே இல்லாம எப்படி ஒரு நீதிபதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க?
அவர் வந்து அது நீண்ட காலமாக அங்க கார்த்திகை தீபம் ஏற்றுனாங்க அப்படின்ற அடிப்படையில் கொடுக்கல. அப்படி பழக்கமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அந்த இடம் வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம், அதனால கோயில் சொத்தை பாதுகாப்பதற்காக அங்க தீபம் ஏற்றணும் அப்படின்னு தான் நீதிபதி சொல்றாரு. மற்றபடி இது நீண்ட கால பழக்கம் என்பதை நீதிபதி அவர்கள் தனது தீர்ப்பில் சொல்லவில்லை. அதனால் நீண்ட காலம் நீண்ட காலம்ன்றது தவறான ஒரு கருத்து. உண்மையிலே அங்க வந்து ரெண்டு சர்வே கல்லு தான் வெள்ளையர்கள் காலத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. சர்வே ஸ்டேஷன் அங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அங்கிருந்து எல்லா பகுதியும் அளந்திருக்கிறாங்க. அதற்கான எழுத்துப்பூர்வமான ஆதாரம் எல்லார்ட்டையும் வந்து கிடைச்சிருக்குது. உதாரணத்துக்கு அப்துல் ஜஃபார்ன்றவர் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு எழுதி கேட்கிற போது அவங்க சொல்றாங்க, hill stations were established in the years eighteen zero eight to zero nine and eighteen seventy one.
அங்க ரெண்டு ஹில் ஸ்டேஷன் இருந்ததா சர்வே ஆஃப் இந்தியாவில இருந்து தகவல் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது ஒன்றிய அரசு கொடுத்த தகவல் தான். இதையெல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்க.
இப்போ எல்லைக்கல் அப்படின்னா அதுக்கு வந்து முடிவு ஒண்ணு இருக்கணும்ல சார். அப்ப அந்த முடிவு எல்லைக்கல் வந்து எங்க இருக்கு?
அதாவது இதை எப்படி அளந்திருக்கிறாங்க வெள்ளையர்கள் அப்படின்னா, நீங்க சென்னை பரங்கி மலையில ஒரு கல் அப்படி வச்சிருக்கிறாங்க, இங்க அரிட்டாப்பட்டி மலையில இருக்குது, கீழே கோயில்குடி சமணர் மலையில இருக்குது. முக்கோணம் முக்கோணமா அளந்திருக்காங்க. அப்போ ஒரு கல் இங்க இருக்கும், அடுத்து வேற ஒரு இடத்துல இருக்கும். அந்த அந்த இடத்துல ரெண்டு கல் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு கல் இருந்திருக்கலாம் அல்லது கீழே வந்து விழுந்திருக்கலாம். எப்படி நம் ஆஹ் இந்தியாவை அளந்ததை அவங்க வெள்ளையர்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, பரங்கி மலையில தான் தொடங்கியிருக்கிறாங்க. அந்த சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து முக்கோணம் முக்கோணமா பிரிச்சுக்கிட்டே அளந்துக்கிட்டே போய் கடல் வரை அளந்துக்கிட்டே போறது. இப்படியா இந்தியாவை பல்வேறு முக்கோணங்களாக அவங்க வரைஞ்சு அதை அளந்து அளந்து வந்து ஒரு பாயிண்ட்ஸை மார்க் பண்ணிக்கிட்டே போயிருக்கிறாங்க. அதுல இந்த தியோடலைட் என்ற கருவி, அந்த கருவியை அதை பொருத்துறதுக்கான ஒரு ஸ்டேஷன் தான் அந்த கல். அந்த கருவியை அது மேல பொருத்துறது, அது நான்கு பக்கம் எல்லையை குறிக்கிறது கிடையாது. தியோடலைட் க கருவியை அந்த தூண் மேல வச்சு அங்கிருந்து கரெக்டா பாக்குறதுக்கு. ஏன்னா ஒரு மலை மேல சரியா வந்து அந்த கருவியை பொருத்த முடியாது, மேடு பள்ளமா இருக்கும். அதுக்காக ஒரு மேடை அமைத்து அந்த மேடையில் ஒரு தூண் அமைத்து அதுல ஒரு குழி வச்சு அந்த குழி மேல அந்த தியோடலைட் கருவியை வைத்து அங்கிருந்து சமமா பாக்குறது என்பதற்காக செய்திருக்கிறாங்க. அப்ப இந்த முறையில அளக்கிற போது நான்கல்ல போல அது வராது.
சார், அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த டிசம்பர் ஆறு இதுலதான் வந்து அயோத்தி அங்கேயுமே அந்த பிரச்சனை நடந்தது, ராமர் கோயில் இடிக்கப்பட்டது. சோ அந்த காலகட்டத்துக்கு நெருக்கமான சமயத்துலதான் இந்த தீர்ப்பையும் கொடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்தை அவங்க குறிவைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதான் அவங்க வந்து டிசம்பர் ஆறு அதை ஒட்டி கார்த்திகை வருது இல்ல, கார்த்திகை வருகிற போது கார்த்திகை தீபம் அப்படின்றது இப்ப தமிழ்நாட்டுல எல்லா கோயிலும் ஒரு இடத்துல தான் ஏத்துறாங்க. திருவண்ணாமலையில ஒரு இடம் தான், பழனியில ஒரு இடம் தான். ஆனா இங்க மட்டும்தான் ரெண்டாவது இடத்துல ஏத்தணும் அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம் இங்க தர்கா இருக்கு. ஏன் பழனியில கேட்கல, ஏன் திருவண்ணாமலையில கேட்கல? அங்க தர்கா கிடையாது. இப்ப இவங்க இன்னைக்கு நேத்து இல்லை, இது கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இந்து முன்னணி தொடர்ச்சியாக இங்க கார்த்திகை தீபம் அந்த கல் தூண்ல ஏத்தணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சு அடிக்கடி போராட்டம் பண்றது, பல எஃப்ஐஆர் ஆகுறது, இப்படி தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க மதுரையில திருப்பரங்குன்றத்துல மக்கள் ஆதரவு எதுவுமே கிடையாது. வெளியூர் ஆளை வச்சுதான் கேஸே போடுவாங்க, இப்ப வரையும் போட்டிருக்கிறாங்க. இந்த கேஸ் கூட வெளியூர் ஆளை வச்சுதான் போட்டிருக்கிறாங்க. இதான் அங்க நிலைமை. இப்ப அப்படி அப்படி இப்ப வந்து ஒரு ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்றதுல ஜெயிச்சிட்டோம், சிக்கந்தர் மலைன்றது இது பண்ணிட்டோம், அடுத்த கட்டமா இதை கொண்டு போய் ஒரு சென்சிட்டிவா மாத்திருவோம் அப்படின்றது அந்த கார்த்திகை மாதத்தை ஒட்டி அவங்க வராங்க. டிசம்பர் ஆறு இயல்பா அது பக்கத்துல வந்து வருது அப்படின்றதுதான். இந்த ரெண்டையும் இணைச்சிக்கிட்டு இது ஒரு சென்சிட்டிவா மாத்துற வேலையை அவர்கள் செய்கிறாங்க.
இஸ்லாமியர்கள் அந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலைமையில் இருப்பாங்க. இப்போ அவங்கள வம்புக்கு இழுத்து ஒரு பிரச்சனையை அதை மாத்துறது. இப்ப கூட அவங்க சொல்றாங்கல்ல, இஸ்லாமியர்கள் தர்காவா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஏன் அரசாங்கம் இது பண்ணுது, மற்றவங்க ஏன் இது பண்றாங்க அப்படின்னு. இஸ்லாமிய தர்கா பிரச்சனை கிடையாது, கோயில் நிர்வாகத்துக்கும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்புக்கான பிரச்சனை. கோயில் நிர்வாகம், கோயில் அர்ச்சகர்கள் சொல்றபடி ஒரு இடத்துலதான் ஏற்ற முடியும்னு சொல்றாங்க, அதான் கோயில் பழக்கம்னு சொல்றாங்க. கோயில் பழக்கத்துக்கு மாறாக, ஆகமத்துக்கு முரணாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க இன்னொரு இடத்துல ஏத்துங்கன்னு சொல்றாங்க. அப்ப கோயில் தான் இப்ப ஃபைட் பண்றாங்க. கோயில் ஃபைட் பண்றதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்கன்றதான் சொல்லணும்.
அஹ் இல்ல சார், இப்போ இந்த அறநிலையத்துறை அது வந்து அரசு கையில வச்சுட்டு இந்து மக்களுக்கு எதிரா எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான், ஒரு செயல்பாடுதான் இது அப்படின்னு சொல்றாங்களே.
இந்து மக்களுக்கு எதிராக என்ன செயல்பாடு பண்ணாங்க? அங்க உள்ள மக்கள் திருமலை நாயக்கர் காலத்துல முந்நூறு வருஷத்துக்கு மேல உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபத்தூண்ல ஏத்துறாங்க. அது இந்த வருடமும் வழக்கம் போல் ஏற்றப்பட்டு கிட்டத்தட்ட எட்டு நாள், ஏழுல இருந்து எட்டு நாள் திருவிழா நடந்துச்சு. திருவிழா முடிஞ்சு அவங்க முடிச்சிட்டாங்க. இப்ப இங்க ஏத்தணும், தர்கா பக்கத்துல ஏத்தி வம்பு பண்ணணும் என்பது இந்து மக்களின் கோரிக்கையோ மற்ற மக்களின் கோரிக்கையோ கிடையாது. யாரோட கோரிக்கையும் கிடையாது. சங் பரிவார அமைப்புகளின் கோரிக்கை. அதனாலதான் அவங்க அங்க போய் அவங்களுக்கு ஆதரவு கேட்டாங்க, யாரும் கொடுக்கல. கடை அடைக்க சொன்னாங்க, அடைக்கல. உள்ளூர் மக்கள் யாரும் போராடாம வரல. கொஞ்சம் பேர் காசு கொடுத்து ஒரு பத்து பேரை கூட்டு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்களே தவிர, இதை தாண்டி அன்னைக்கு வந்தவங்கெல்லாம் வெளியூர் தான், வெளியூர் ஆட்களை கொண்டு வந்தா இருக்கிறாங்க, வக்கீல்கள் போறாங்க, இப்படிதான் அது இருக்குது. அதனால அவர்களுக்கு ஆதரவுன்றதே அங்க கிடையாது. அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து தமிழ்நாட்டுல இந்து முஸ்லீம் அப்படின்ற பிரிவினே கிடையாது. நம்ம ஒரு மதத்தை தீவிரமா பார்க்கக்கூடிய ஒரு பண்பு தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாது. இங்க சைவம் இருக்கு, வைணவம் இருக்கு, இன்னும் பல்வேறு நாட்டார் தெய்வ வழிபாட்டு முறைகள் தான் இருக்கும் ஒழிய, இப்ப ராமனையோ கிருஷ்ணனையோ பெரிய அளவில் வணங்குற வழக்கம் என்பது இங்க விஷ்ணு பெரிய அளவில் வணங்குறது இங்க வழக்கம் கிடையாது. அது மாதிரியான பார்ப்பன வைதிக மதத்துக்குள் தமிழ்நாட்டு மக்கள் பெரிய அளவில் இல்லை. பெரும்பாலும் குலதெய்வ வழிபாட்டு இந்த திருப்பரங்குன்றம் கோயிலே கொஞ்சம் தூரத்துல வந்து அங்க ரெண்டு பக்கமுமே இது மாதிரி ஆடு கோழி வெட்டி பலியிடுற வழக்கம் உள்ள கோயில்கள் அங்கேயே இருக்குது. முருகனுக்கே ஆடு வெட்டி பலியிட்டு இருக்காங்கன்னு திருமுருகாற்றுப்படையில வரதில்ல, முருகனுக்கே பலியிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கைப்பற்றி அந்த வழக்கத்தை மாத்துறாங்கன்றதான் வரலாற்று உண்மை. அது வரலாற்று உண்மை. இந்து மக்களுக்கு எதிராக இருக்காங்கன்னா என்ன எதிராக இருக்கிறாங்க? உண்மையிலேயே இந்து மக்களுக்கு எதிராக இருக்க கட்சி யாருன்னா bjp தான். இந்துல அம்பானி அதானி இந்தை தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து வகுத்துல அடிச்சு இவங்க கொடுக்குறாங்க. பெட்ரோல் டீசலை இந்துக்கள், பெட்ரோல் டீசல் விலை இந்துக்களை குறைக்க சொல்லுங்க, ஸ்கூல் ஃபீஸ்ல இந்துக்களை குறைக்க சொல்லுங்க, செய்வாங்களா?
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. சரி, ஜிஎஸ்டியில இந்துக்களுக்கு வரி விலக்கு கொடுக்க சொல்லுங்க, செய்வாங்களா? இப்ப இந்துக்களுக்குன்னு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க சொல்லுங்க? இந்துக்களுக்குன்னு ஒரு கட்சி வச்சிருக்காங்க, இந்துக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? இந்துக்கள்கிட்ட நிறைய ஜாதி பிரச்சனை இருக்கு, முஸ்லீம்கள்ட்ட அது மாதிரி ஜாதி பிரச்சனை இல்லை. இந்த ஜாதியை ஒழிக்கணும்னு முயற்சி பண்ணி இந்து மக்களை ஒற்றுமையாக்குங்க, செய்வாங்களா? ஆர்எஸ்எஸ் bjp யும் செய்ய வேண்டியதானே? இப்ப இந்துக்களுக்கு எதிரான கட்சி இன்னைக்கு தொழிலாளர்களுக்கு நாலு கோடு கொண்டு வந்து மிகப்பெரிய தொழிலாளர்கள் வயிற்றுல அடிக்கிறாங்க. விவசாயத்துக்கு பெரிய சப்போர்ட்டே பண்றதில்லை. அம்பானி அதானிக்கு பண்றதில்ல. லட்சத்துல ஒரு பங்கு சப்போர்ட் கூட விவசாயத்துக்கு கிடையாது. விவசாயிகள் டெல்லியில கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது பேர் உயிரை கொடுத்து போராடி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கேட்டாங்க. இன்னைக்கு வரையும் அது கொடுக்கல. இதான் நிலைமை, சரிங்களா? இப்ப இந்து விவசாயிகளுக்கு, இந்து தொழிலாளருக்கு, இந்து மாணவர்களுக்கு, இந்து உழைக்கும் மக்களுக்கு, இந்து நடுத்தர வர்க்கத்துக்கு எல்லாத்துக்கும் எதிராக இருக்கிறது bjp தான். அவர்களை பொறுத்தவரை இந்துன்னா அம்பானி அதானியும் தான். இது திமுகவில் ஒரு குறை சொல்வதற்கான இது இங்க மட்டும் இல்ல. குஜராத்ல கோயில் யார்கிட்ட இருக்கு? அரசாங்கம் தானே இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல பெரிய கோயில்ல யார்கிட்ட இருக்கு? அரசாங்கம் தானே இருக்கு. அப்ப அங்கேயெல்லாம் கொடுத்துட வேண்டியதானே?
ஓகே, நன்றி சார், நன்றி. இந்த மாதிரி நிறைய தகவல்களை பகிர்ந்திருந்தீங்க. நன்றி.
நன்றி.